கீழமை நீதிமன்றம் எதன் அடிப்படையில வந்து தூக்கு தண்டனையே கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
எப்படின்னு சொன்னா, இந்த ஒரு இது வந்து கண் பார்வையில சாட்சியங்கள் யாருமே இல்லை. குழந்தைய வீட்டுக்கு கூட்டு போன சாட்சி, அப்படி பார்த்ததுக்கு நாங்கள் பக்கத்து வீட்டுல இருந்து பார்த்தோம், எதுக்குமே கண்ணால் பார்த்த சாட்சி இல்லை. அப்போ அதுக்கு பேர் என்னன்னா சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ், சந்தர்ப்ப சூழ்நிலையின் சாட்சியை வைத்து ஒரு வழக்கை வந்து தீர்மானிக்கலாம். கொலை தண்டனை கூட, தூக்கு தண்டனை கூட தரக்கூடிய அளவுக்கு கொலைக்கு அவங்க வந்து காரணமா இருக்கலாம். அப்போ சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சியங்களை வைத்து ஒரு வழக்கை நீங்கள் நிரூபிக்கும் போது அதுல வந்து மிஸ்ஸிங் லிங்க்ஸ் இந்த செயின் இருக்கக்கூடாது. அந்த தொடர் சங்கிலி இருக்கு பாருங்க, அது அறுபடக்கூடாது. இங்க இவங்க போனாங்க, இத்தனை மணிக்கு இருந்தாங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இத்தனை மணிக்கு போனாங்க, மிஸ்டேக் வரக்கூடாது.
எந்த இடத்துலயும் மிஸ்டேக் வரக்கூடாது.
அது வந்து அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு இது வந்து ஒரு ஹைப்போதெசிஸ். என்னன்னா, இது ஒரு கருதுகோள். இவன் தான் இப்படி பண்ணி இப்படி பண்ணி அந்த பைக்குள்ளார, அதுவும் அந்த ப்ளூ கலர் பைக்குள்ளார, அந்த ப்ளூ பை வந்து அங்க கிடைக்குது. எங்க கிடைக்குது? புதர் பக்கத்துலயே குழந்தை எரிச்சுக்கா அந்த புகை அதெல்லாத்தையும் என்ன சொல்றாங்க, dhashwanth சொல்றார், நான் வந்து இப்படி பண்ணி அந்த குழந்தை கத்துச்சு, வாயை அடைத்து கொலை செய்துட்டு ப்ளூ கலர் கிட் பேக் பேக்ல போட்டு குழந்தைய அடைச்சிக்கிட்டு நான் எடுத்துட்டு போனேன் அப்படின்னு.
அந்த புதருக்குள்ள கிடைக்குது.
அப்ப அந்த பார்வை மகசர் ஒப்புதல் வாக்குமூலத்துல வருது, அதை வச்சுதான் ரிகவரி பண்றாங்க.
அதாவது அந்த ஒப்புதல் வாக்குமூலத்துல.
ஒப்புதல் வாக்குமூலம் போலீஸுக்கு கொடுத்தா செல்லாது சாதாரண சட்டப்படி. ஆனா அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பொருட்களோ அதற்கான கொலை குற்றத்திற்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து ரிகவரி பண்ணா, மீட்டெடுத்தால் அந்த ஒப்புதல் வாக்குமூலம் செல்லும். அப்ப என்ன பண்றாங்க, இது எல்லாத்தையும் ஜோடிக்கும் பொழுது அந்த ப்ளூ கலர் பை இருக்கிறதையும் எடுக்கிறாங்க. இந்த பார்வை மகசர்னு ஒண்ணு பண்ணுவாங்க. குற்றம் சம்பவம் நடந்த இடத்துல, அந்த குழந்தையினுடைய உயிரற்ற உடல் கடந்த இடத்துல என்னெல்லாம் கிடைச்சது, என்ன என்ன ஷேப்ல அந்த குழந்தை உடல் கிடைச்சது, எங்க இருந்தது, அது எப்படியா இருந்ததுன்னு சொல்லி இது பண்ணும்போது இந்த பை கிடைக்குதுன்னு சொல்லும்போது அந்த பைக்குள்ள 2 உள்ளாடை, குழந்தையினுடைய ஜட்டி 2 இருந்துச்சுன்னு சொல்லி கேஸ்ல அப்புறம் சொல்றாங்க. ஆனா பார்வை மகசர்ல இது இல்லவே இல்லை. அப்ப பார்வை மகசர்ல ஒரு ஆங்க்லெட், ஒரு வெள்ளி கொலுசு, காது கம்மல், 2 சட்டைகள், 2 உள்ளாடைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அது வந்து பார்வை மகசர்லயே வரல. அப்போ ஒரு வழக்கு, முக்கியமான வழக்கு, அதுக்குள்ள அந்த பைக்குள்ள அது கடந்துச்சுன்னா பெட்ரோல் நிரப்பிய பாட்டில், இப்ப இதெல்லாம் அங்க இருக்குன்னு சொல்லி சொன்னா அதை எப்படி அவங்க எழுதாம விட முடியும்?